அடுத்த ஒன் கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு pink colour, pink with sandal colour வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு புட்டா டிசைன்ஸ் தான். பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டா டிசைன்ஸ் வந்துடுது. அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட அந்த சாரீஸ் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து eight double nine Tamil Nadu free shipping வந்துடும். எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு புக் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துடலாம். நாளைக்கு இதே சாரீ காட்டிட்டு மேம் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது மேம். ஏன்னா ஃபர்ஸ்ட் புக் பண்ணவங்களுக்கு அதுக்கப்புறமா புக் பண்ணுறவங்களுக்கு இது இருக்கு இல்லையா, அதனால வந்துட்டு நமக்கு சே ஒன் டே வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம் மேம். நீங்கள் வந்து இன்னைக்கு நாளைக்கு வந்து வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆஃபர் கிடையாது மேம், ஷிப்பிங் இருக்கும். அதனால இன்னைக்கே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர்ஸ் தான் எல்லா சாரீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான கலர்ஸ். இது வந்து அழகான ஒரு ரோஸ் பிங்க், நல்ல ஒரு ரோஸ் மில்க் பிங்க் கலர், அழகான ஒரு கிரீன், நல்ல ஒரு பேரட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். பார்டர் பாருங்களேன், நல்ல ஒரு பீகாக் டிசைன் வித் டெம்பிள் டிசைன்ஸோட நமக்கு இந்த சாரீஸ்ல பார்டருமே வந்துடுது. பாடி ஃபுல்லுமே புட்டாஸோட வருது. இது வந்து ஃபுல்லும் நமக்கு பீகாக் டிசைன் டெம்பிள் டிசைன்ஸ்ல வந்துடுது. பல்லுவோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா அழகான ஒரு சீர் பல்லுல தான் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு eight double nine Tamil Nadu free shipping வரும். இதுல பாருங்களேன் இந்த சாரீஸோட கலர்ஸ் தான் மேம். இது எல்லாமே அழகா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம மல்டிபிள்ஸோட நம்ம வச்சிருக்கோம். நீங்க எத்தனை சாரீஸ் வேணுமோ நம்ம புக் பண்ணிக்கலாம். இதுலயே யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்துட்டு நாங்க கொடுத்துருவோம். எந்த கலர்ஸ்னாலுமே நீங்க வந்து ஐம்பது பீஸ் வேணும் நூறு பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலுமே நம்ம வந்துட்டு உடனே வந்துட்டு டிஸ்பேச் பண்ற மாதிரி வந்துட்டு பீசஸ் வச்சிருக்கோம். அது மாதிரி வந்து ஷாப் வச்சிருக்கிறவங்களும் நீங்க வந்து டைரக்டா வந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அழகான ஒரு ரெட் வித் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே த்ரெட் பார்டர் தான். ஏன்னா சம்மர்னால வந்துட்டு ஜரி வந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபுல்லுமே உங்களுக்காக வந்துட்டு நல்லா த்ரெட்டா த்ரெட் பார்டர்ல கொடுக்கணும் அப்படின்றதுனால த்ரெட் பார்டர்ஸ்ல கொடுக்குறோம். ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே புட்டாஸுமே வந்துடும் நமக்கு. இது வந்து ஃபுல்லும் இந்த மாதிரி சீர் பல்லு மட்டுமே வரும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு eight double nine Tamil Nadu free shipping, one day offer மட்டும்தான். சடசடன்னு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு. அடுத்த ஒன் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு செக்குடு செக்குடுலேயே வந்துட்டு புட்டா டிசைன்ஸுமே பாருங்களேன். பார்டர் வந்து த்ரெட்லேயே அழகான ஒரு கொடிமலர் டிசைன்ஸ் வர மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே நமக்கு செக்குடு, செக்குடில் வந்து இந்த புட்டாஸ்மே வந்துடுது. ஃபுல்லுமே நமக்கு வந்து த்ரெட் வீவிங் தான், ஜரி வீவிங் கிடையாது. எல்லாமே நமக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் கூட. இது பாருங்களேன், கொடிமலர் டிசைன்ஸ், அழகான ஒரு ஃப்ளவர் லோட்டஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு eight double nine one day offer, Tamil Nadu free shipping வந்துடும். அதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து ஷிப்பிங் இருக்கு மேம், இப்பயே சொல்லிடுறேன் நான். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ரேடியம் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். இதோட டிசைன்ஸ்மே பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன்ஸ் வந்து அழகான ஒரு பார்டர் டிசைன்ஸா வர மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸ் ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் டிசைன்ஸ்ல வந்துடும் நமக்கு. இது வந்து பல்லு, பல்லுவோட வியூ பாருங்களேன். பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா சீர் பல்லு, அது போக பல்லுலையுமே ஃபுல்லுமே புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுவுமேவும் price eight double nine plus Tamil Nadu free shipping வந்துடும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு மெரூன் கலர் சாரீ. ஏன்னா நிறைய பேர் வந்து மெரூன் கலர் லைக் பண்றீங்க இல்லையா, அதனாலதான் இந்த பேட்டர்ன்ல வந்து நல்ல ஒரு மேங்கோஸ் டிசைன்ல த்ரெட் பார்டர் டிசைன்ல உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றனால வந்து நம்ம த்ரெட் பார்டர் டிசைன்ல இன்னைக்கு போட்டுட்டு இருக்கோம் வீடியோஸ். நல்லா செக்குடு, செக்குல ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் வர மாதிரியே வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். த்ரெட் பார்டர் தான், ஃபுல்லுமே த்ரெட் பார்டர் தான். உங்களை கட்டும்போது வந்து குத்தவும் செய்யாது. ஏன்னா சம்மர்னால வந்துட்டு குத்துமோ அப்படின்லாம் நீங்க நினைக்க தேவையில்ல, நல்லா சாஃப்டா தான் இருக்கும். இது வந்து மேங்கோஸ் டிசைன்ஸ்ல பார்டர் வந்துருது நமக்கு. இது நமக்கு பல்லு, பல்லுலையுமே பாருங்களேன் அழகான சீர் பல்லு கொடுத்துருக்கோம். அதுலயுமே புட்டா டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் வந்து eight double nine Tamil Nadu free shipping வரும். புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு பிங்க், டார்க் பிங்க் வித் நல்ல ஒரு ராமா கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ். நமக்கு டிசைன் பாருங்களேன், நல்லா த்ரெட் வீவிங்ல தான் ஃபுல்லுமே வந்து அழகான ஒரு பீகாக் டிசைன்ஸ் வருது இந்த சாரீஸை பொறுத்தளவு. நமக்கு வாஷ் பண்ணாலுமே வந்துட்டு சாயம் போகுமா அப்படின்னா கவலையே பட தேவையில்லை. நீங்க சாயம்லாம் கண்டிப்பா போகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி நமக்கு. இது வந்து பல்லு, பல்லுல வந்து ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி லைன்ஸ் மட்டுமே தான் வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். நீங்க வந்து இந்த இந்த கலருக்கு இந்த சாரீக்கு வந்து நீங்க அழகான அந்த பிங்க் கலர் பார்டர் வந்து பிங்க் வரனால பிங்க் கலர் பிளவுஸ் வந்து நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இன்னைக்கு நான் வீடியோஸ் போடுற உள்ள சாரீஸ் எல்லாமே வந்துட்டு eight double nine Tamil Nadu free shipping வந்துடும். ஒன் டே ஆஃபர்ஸ் தான். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து நியூ க கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டே இருக்க போகிறோம். உங்களுக்கு இந்த கலர்ஸ் வேணும் அப்படின்னா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் ஃபஸ்ட்டே புக் பண்ணிடுங்க. இதுவுமே அழகான ஒரு மெஜந்தா வித் கிரீன் கலர் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ள ஃப்ளவர் டிசைன்ல வந்து அந்த எலிஃபண்ட் டிசைன்மே வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே த்ரெட் வீவிங், அது போக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன்மே கூட வந்துருது இந்த சாரீஸை பொறுத்தளவு. ஃபுல்லுமே செக்குடு தான் நமக்கு.
பல்லுல வந்து இந்த மாதிரி சீர்பல்லு வரும். நீங்க இந்த மெஷின் வாஷ்மே பண்ணிக்கலாம். டெய்லி வேர் பண்ணும்போதுல வந்து எப்படி மேம் நமக்கு வந்து சாரி வந்து எதுவும் பசை போடணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க, கஞ்சி போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தேவையே இல்லை மேம். நம்ம நார்மலாக வந்துட்டு மெஷின் வாஷ் பண்ணிட்டு அப்படியே அயன் பண்ணிட்டே நம்ம வந்து ஆஃபீஸ் ஒர்க்லாம் கட்டலாம். அழகா இருக்கும். பார்த்தீங்கன்னா அழகான ஒரு த்ரெட் பார்டர்ல கொடுத்துருக்கோம். த்ரெட் பார்டர்னால உங்களுக்கு குத்தவும் செய்யாது, அவ்வளோ நீட்டா இருக்கும். Hi, welcome to S L F sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து காட்டன் சாரீஸ் தான். காட்டன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு செக்குடு சாரீஸ் தான் ஃபுல்லுமே. ஆனால் இன்னைக்கு த்ரெட் பார்டர்ல தான். ஏன்னா சம்மர்னால வந்துட்டு நிறைய பேர் லைக் பண்ணுற சாரீஸ் வந்து த்ரெட் பார்டர் சாரீஸ் தான். காட்டனில் வந்து eighty by eighty count cotton தான். பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸுமே வந்துடுது. அழகான சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ஆனவங்களும் கட்டலாம், ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்களும் கட்டலாம். அந்த மாதிரி சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகு கலர்ஸ் தான். பாருங்களேன், அழகான ஒரு செக்குடு சாரீஸ்ல த்ரெட் பார்டர் சாரீஸாக கொடுத்துருக்கோம் இன்னைக்கு நம்ம. இன்னைக்கு நம்ம க்ளூம்ல இருந்து ஃபுல்லுமே வந்து கலர் செட்டு வர்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து நமக்கு பல்லுவோட வியூ வந்துடும். பல்லுல சீர் பல்லு தான் வரும். பட் பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே புட்டாஸுமே வந்துடுது நமக்கு. பார்டர் பாருங்களேன், அழகான ஒரு மேங்கோஸ் டிசைன்ஸ், ஒரு டிஃப்ரெண்டான பார்டர் டிசைன்லையுமே அதுவும் கான்ட்ராஸ்டா வர மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே செக்குடு பாடி ஃபுல்லுமே நமக்கு வந்து அழகான செக்குடு சாரீஸ் வந்துடும். செக்குடுலையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்குடுலையுமே குட்டி குட்டி ஃபுல்லுமே புட்டாஸ் வர மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து eight double nine, Tamil Nadu free shipping வந்துடும். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதுலேயே தெரியும். இது ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள்ஸ். ஒவ்வொரு கலருக்குமே வந்து டென் பீசஸ் இந்த மாதிரி வந்து five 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 to ten வரை அவைலபிள் இருக்கும். நீங்கள் இன்றைக்கே புக் பண்ணாலுமே சரி, நம்ம சேம் டே டிஸ்பேச் பண்ணுற மாதிரி வந்து நம்மகிட்ட அவைலபிள்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதே சேம் செக்குடில் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் ஆர் எயிட் கலர்ஸ் வர நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு sky blue with orange colour. இந்த கலர் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்குமோ, ரொம்ப வந்து ஒரு மாதிரி நம்ம கட்டும் போதுல ரொம்ப அடிக்கிற மாதிரி கலரோ அப்படின்னா நீங்க நினைக்க தேவையில்லை. நம்ம பார்க்கும்போதே வந்துட்டு சாரீ லுக் வைஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நல்லா ஸ்கை ப்ளூ வித் ஆரஞ்சு கலர்ல, அது பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சர்க்கிள் டிசைன்லேயே ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி தான் நம்ம வந்து இந்த இந்த சாரீஸ்ல பார்டர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டாஸ்மே வந்துடுது. வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். Eighty by eighty count cotton. இந்த சாரீஸ் நீங்கள் வெளியில பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் கம்மியாக உங்களுக்கு சாரீஸ் கிடைக்கவே கிடைக்காது. நம்மகிட்ட வந்து வெறும் எயிட் டபுள் நைன் தான். இப்போ உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கொடுக்குறோம். அதனால உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒன் கலர்ஸ் பாருங்களேன், நல்ல அழகான ஒரு டார்க் ப்ளூ. இது பிளாக் கிடையாது, நல்ல ஒரு டார்க் ப்ளூக்கு வந்து ஒரு sky blue, dark sky blue கலர்ல வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ்மே வந்து செக்குடு சாரீஸ் தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ அதிகமாக வந்து பிளைன் சாரீஸ் அதுலேயே ஜரி பார் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டோம். இன்னைக்கு வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அழகான செக்குடு சாரீஸாக கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்டர் பாருங்களேன், த்ரெட் பார்டர் தான். இதில் எதுவுமே நமக்கு வந்து ஜரி கிடையாது, ஃபுல்லுமே த்ரெட் வீவிங்ல வர மாதிரி தான் பண்ணியிருக்கோம் நம்ம. அதுலேயுமே வந்து அழகான ஒரு ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பல்லுல வந்து எல்லா சாரீஸ்லயுமே இந்த மாதிரி வந்து அழகான ஒரு சீர் பல்லு டிசைன்ஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு eight double nine Tamil Nadu free shipping. அதுவும் இன்னைக்கு சேம் டே புக் பண்ற எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துடலாம். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு yellow with green colour design வந்து சேம் டிசைன் தான் வரும், செக்குடு பேட்டர்ன் வரும். ஆனால் பார்டர் வந்து ஒவ்வொரு சாரீஸ்லையுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். குட்டி குட்டி பாருங்களேன், செக்குடு அதுலேயும் ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும் நமக்கு. பார்டருமே வந்துட்டு அழகான ஒரு கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளவர் பாட் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸை பொறுத்த அளவு. இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு eight double nine Tamil Nadu free shipping வந்துடும். நல்லா நமக்கு வந்து அழகான ஒரு ஃபுல்லாக வந்து எயிட்டி பை எயிட் கவுண்ட் காட்டன்ல கொடுத்துருக்கோம். பாருங்களேன், பாடி ஃபுல்லுமே நமக்கு செக்குடு வித்து புட்டாஸோட கொடுத்துருக்கோம். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு அழகான ஒரு எல்லோ கலர். எல்லோ கலர்ல வந்து பீகாக் டிசைன்ஸ் பார்டர் வர மாதிரி த்ரெட் வீவிங்ல கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் பாருங்களேன், நல்ல ஒரு செக்குடுலயே வந்துட்டு நமக்கு ஃபுல்லும் செக்குடு தான். செக்குடுலயே வந்து புட்டா டிசைன்ஸுமே பாருங்களேன், நல்ல ஒரு அழகான டிஃப்ரெண்டான புட்டா டிசைன்ஸாகவும் வருது. பார்டர் வந்து நமக்கு நல்ல ஒரு பீகாக் டிசைன்ஸ்ல பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகு கலர், ஃபுல்லுமே எல்லோ கலர். ஏன்னா இந்த மந்த் வந்து நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுனால எல்லோ கலர் நிறைய கேட்குறீங்க. வளைநார்பட்டிலனாலும் சரி காட்டன்னாலும் சரி, மேம் எல்லோ கலர் இல்லையா, வேற டிசைன்ஸ் இல்லையா அப்படின்ட்டு கேட்குறீங்க. அதுக்காகவே வந்துட்டு எல்லோ கலர்ல இன்னைக்கு நம்ம காட்டுறோம். ஃபுல்லுமே புட்டாஸ்மே வந்து வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். Price eight double nine Tamil Nadu free shipping வந்துடும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பாருங்களேன். இந்த பார்டர் வந்து எவ்வளோ ஒரு உங்களுக்கு ட்ரெண்டிங்காக வந்து ஒரு ஃப்ளவரே வந்துட்டு டிஃப்ரெண்டான மோட்டிவ்ஸாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுவுமே பாருங்களேன், நல்ல ஒரு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். செக்கில் புட்டாஸ்மே வந்துடும். ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் டிசைன்ஸ். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுனாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு டிசைன்ஸ் காட்டினேன் அப்படின்னா மேம் கலர்ஸ் காட்டுங்க மேம் அப்படின்னு நிறைய பேர் காட்டுறீங்க, கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால வந்து இந்த டிசைன் எடுத்தோம் அப்படின்னா மினிமம் ஒரு எயிட் ஆர் நைன் கலர்ஸ் வந்து வர இன்னைக்கு காட்டிடுறேன். நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து கேட்காம கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தே வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உடனே வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. சேம் நமக்கு வந்து கலர் வேரியேஷன் வருமா அப்படின்றீங்க, கண்டிப்பாக கலர் வேரியேஷன் வராது மேம். நம்ம கையில் சாரீ என்ன கலர் இருக்கோ சேம் அதே கலர் தான் நம்ம வீடியோலையுமே கலர் இருக்கும். அதனால நீங்கள் தைரியமாக பயப்படாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலர் வேரியேஷன்லாம் எதுவுமே வராது மேம்.
இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு eight double nine Tamil Nadu free shipping வந்துடும். அடுத்த ஒன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு என்ன மேம் டார்க் கலராக கட்டிட்டு இருக்கீங்க, லைட் கலர்ஸ்லாம் எப்போ போடுவீங்க அப்படின்னு கேட்க கேட்பீங்கல்ல, அதுக்காகவே ஒரு லைட் கலர் சாரீஸ் தான். நல்ல ஒரு அழகான ஒரு cream colour cream colour sarees. Body ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புட்டா டிசைன்ஸோட வந்துருது இந்த சாரீமேவும். ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன். இதுவுமே வந்து அழகான ஒரு ரெண்டு mangoes designs with flower motifs இருக்கிற மாதிரி தான் இந்த சாரீஸ்ல பார்டர் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சாரீஸ்லுமே ஒவ்வொரு பார்டர் இருக்கு மேம். ஒரு கலரை காட்டிட்டு நீங்க இதே சேம் பார்டர்ல வேணும் அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பா முடியாது மேம். ஒரு டிஸ் ஒரு சேம் இது பாடி கலர் பாடி செக்குடு வேணும்னா சேமா இருக்கும். ஆனா பார்டர் வந்து எல்லா சாரீஸ்க்குமே வந்து வேற வேற பார்டர்ஸ் தான் மேம் போட்டிருப்போம் கண்டிப்பா. இது வந்து ஃபுல்லுமே நமக்கு புட்டா டிசைன்ஸோட வந்துருது. பல்லு இது வந்து பல்லுவோட வியூ வந்துடும். இதோட ப்ரைஸ்மே eight double nine Tamil Nadu free shipping வந்துடும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கலாம். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஹோல்சேல் நம்ம நாங்கள் வந்து ஷாப் வச்சுருக்கோம், டேரெக்டாக வந்து விசிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக டேரெக்டாக வரலாம் மேம். வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வந்து மல்டிபிள்ஸாகவே எடுத்துக்கலாம். அது மாதிரி ஷாப்க்கு வந்து ஒரு பேட்டர்னில் வந்து எங்களுக்கு பத்து கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணுமோ எத்தனை கலர்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம் மேம். Okay, thank you.